வணக்கம் மக்களே. தினமும் கரும்பு ஜூஸ் குடிப்பதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, என்னென்ன நோய்கள் குணமாகும், நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளும் உண்பதன் மூலமாகவே நம்மளுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாங்க, மனிதர்களுடைய உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய சத்துக்கள் கரும்புலையும் இருக்குது. இந்த கரும்பை நன்றாக பிழிந்து சாறெடுக்கப்பட்ட இந்த கரும்பு ஜூஸ் மக்களால் அதிகம் விரும்பி அருந்தப்படுகிறது. ஸோ இது பார்த்திங்கன்னா தொற்று நோய்களை குணப்படுத்த உதவுறதோடு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் உதவுது. இதில் இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பிற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. எனவே இது நீரிழப்புக்கு நல்லது. அதாவது நம்மளுடைய உடலை நம்ம டீடாக்ஸாக வச்சுக்கணும், நீரேற்றத்துடன் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கரும்பு ஜூஸாக பயன்படுத்திக்கலாம். இது பொதுவாக பார்த்திங்கன்னா சளி மற்றும் பல தொற்று நோய்களை குணப்படுத்த உதவுது மற்றும் இது உடலில் புரத அளவுகளை அதிகரிக்கும் போது காய்ச்சலை கையாளுகிறது. அந்த கரும்பு ஜூஸ் அதிகம் அருந்துவதனால மனிதர்களுடைய உடலுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ ரீதியான நன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வயதான முகத்தோற்றம் ஏற்படுவதை விரும்புபவர்கள் யாருமே இல்லை. வயது ஏற ஏற உடலில் இருக்கக்கூடிய செல்களின் வளர்ச்சி குறைந்து முதுமை தோற்றம் ஏற்படவே செய்வதை தடுக்க முடியாது. எப்போதும் இளமை தோற்றத்துடன் இருக்க விரும்புபவர்கள் கரும்பு ஜூஸ் பருகுவது சில நன்மைகளை தருது. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு கரும்பு ஜூஸ், அதாவது ஜூஸ் அப்படின்னாலே கரும்பு ஜூஸ் தான். ஒரு சிலர் விரும்பி குடிப்பாங்க, பெரியவர்களும் சரி விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ். அப்படி இந்த ஒரு கரும்பு ஜூஸில் என்னதாங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுது, வயதாகும் செயல்முறையை மெதுவாக்கிறது மற்றும் சிறுநீரக கற்களை எதிர்த்து போராடுது. நான் சொன்னல, கோடையில் கரும்பு ஜூஸ் குடிப்பது உடலுக்கு உடனடி ஆற்றல் அளித்து நீரேற்றத்தை பராமரிக்க உதவுது. கரும்பு பார்த்திங்கன்னா கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய பண்புகளை கொண்டு இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ சிறுநீரக கற்களை எதிர்த்து போராடுது. சிறுநீரக கற்கள் உருவாவதை கரும்பு தடுக்க உதவுதாமா. கண்டிப்பாக சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க நீங்கள் வாரத்திற்கு ஒன்ஸ் ஆச்சு ஏதாவது ஒரு ஜூஸோ எடுத்துக்கணும். வாழைப்பூவோ வாழைத்தண்டு ஜூஸோ இந்த மாதிரி நீங்கள் வாழை பழமோ கூட நீங்கள் சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. கரும்புல இருக்கக்கூடிய நார் சத்து பார்த்திங்கன்னா எடை இழப்புக்கு உதவுது.
வயதாகும் செயல்முறையை மெதுவாக்குதுன்னு ஆல்ரெடி சொன்ன கரும்புல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயதாகும் செயல்முறையை வந்து மெதுவாக்குகிறது அப்படின்னு வந்து நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கரும்பில் நார் சத்து, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் வைட்டமின்கள் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இரத்த சர்க்கரை அளவை கூட கட்டுப்படுத்த ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இந்த ஒரு கரும்பை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்றதுனால தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க. கரும்பு ஜூஸ் கிடைச்சா கண்டிப்பாக குடிங்க. இது போல் நிறைய வந்து உண்மையான விஷயங்கள், ஊட்டச்சத்து நிறைந்த தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஆரோக்கியமான ஒரு பதிவு தான். நன்றி, வணக்கம் மக்களை, தொடர்ந்து சந்திப்போம்.